உடனுக்குடன் செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆவணி மாத அமாவாசையை ஒட்டி ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் கோவிலில் பக்தர்கள் கூட்டமானது தற்போது அலைமோதுகிறது. ஆவணி மாத அமாவாசையை ஒட்டி அதிகாலை முதலே அக்னி தீர்த்த கடற்கரையில் புனித நீராடி முன்னோர்களுக்கு தற்போது பக்தர்கள் திதி கொடுத்து வருகின்றனர். விரிவான விவரங்களுடன் செய்தியாளர் சேதுகுமரன் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு அறியலாம். வணக்கம் சேதுகுமரன், இது குறித்தான விவரங்களை பதிவிடுங்க.
கண்டிப்பாக வர்ணியா, ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் உள்ள உலக பிரசித்தி பெற்ற ராமநாத சுவாமி திருக்கோயிலில் இன்று ஆவணி மாத சர்வ அமாவாசையை முன்னிட்டு அதிகாலை முதலே பக்தர்கள் அக்னி தீர்த்த கடற்கரையில் குவிந்து உள்ளனர். இவர்கள் முதற்கட்டமாக அக்னி தீர்த்த கடலில் தீர்த்தமாடிவிட்டு முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம், எள்ளு பிண்டம் வச்சு திதி தர்ப்பணம் கொடுத்து வருகின்றனர். இவர்கள் தாய் முடித்துவிட்டு பிறகு நீண்ட வரிசையில் நின்று அக்னி கோயிலுக்குள் உள்ள 22 புண்ணிய தீர்த்தமான கங்கா, யமுனா, சரஸ்வதி போன்ற தீர்த்தங்களை தீர்த்தமாடிவிட்டு அதன் பிறகு சிவனுக்கு காசியிலிருந்து கொண்டு வந்த கங்கை தீர்த்தத்தை சிவனுக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டு வருகின்றனர். அதிக அளவில் கூட்ட நெரிசல் வந்ததால், வாகனங்கள் நெரிசல் வந்ததால் 500க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இவர்கள் கோயில் தரிசனத்தை முடித்துவிட்டு கோயில் தீவு பகுதியில் உள்ள தனுஷ்கோடி மற்றும் மூன்றாம் சிரம் என்ற கோதண்ட ராமர் கோயில், ராமர் பாதம், லட்சுமி தீர்த்தம் போன்றவைகளை சுற்றி பார்த்து அவர்கள் சொந்த ஊருக்கு திரும்பி வருகிறார்கள். மற்றும் முக்கியமான அமாவாசை சர்வ அமாவாசையால் அதிக அளவே எதிர்பார்த்ததை அதிக அளவே கூட்டம் அதிகாலை முதலே தீர்த்தமாடி வருகின்றனர்.
சேதுகுமரன், விவரங்களுக்கு நன்றி.